திருப்பி திருப்பி இதுவே வா.
என்னது என்ன திருப்பி திருப்பி என்ன மறுபடியும் இபிஎஸ்ஸா? ஆ
திருப்பி திருப்பி நம்ம சேனலை ஹேக் பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மளும் திருப்பி திருப்பியா போய் யூடியூப்காரன்ட்ட கேட்க முடியும். திருப்பி திருப்பி எனக்கு வந்து ரெட்ரீவ் பண்ணி கொடு, ரெக்கவர் பண்ணி கொடுன்னா அவன் நம்மள்ட்ட என்ன சொல்லுவான்?
தம்பி, இது வந்து அதாவது இது திமுகவோட சதி.
என்னங்க இதெல்லாம் ரொம்ப தவறுங்க.
இது திமுகவோட இருக்கிறீங்க, எப்படி ஹேக் ஆகும் அந்த சேனலு?
அவன் வீடியோ பார்த்துருந்தீங்களா? ஐயா, அவனை பற்றியெல்லாம் வீடியோல பேசாதீங்க.
அதாவது நீ திமுக ஆளுங்கட்சியில இருந்துட்டு எப்படி உங்களுக்கு வந்து
ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா பேசுறீங்கல்ல, அப்புறம் எப்படி கவர்மெண்ட் ஹேக் பண்ணும்?
இல்ல ஆளு சப்போர்ட்ல ஆளுங்கட்சிக்கு பேசுறீங்களா, அப்ப எப்படி உங்களுக்கு ஹேக் பண்ண முடியும்? வாய்ப்பு இல்லை ராஜா, நீ பொய் சொல்றீங்க அப்படிங்கிறாங்க.
அவன் வீடியோ பத்தி எல்லாம் பேசாதீங்க. நான் ஒரு ஆளுட்டு சரி அப்படியா?
யாவன் பேசுனா நான் அவன் பேசுனதையும் பார்க்கலையே.
இல்லை, ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம் ஓஹோ,
ஒரு ஒரு அவன் வந்து நான் அஞ்சரைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு 2.75ன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு 2.75 பேசியிருக்குது. சரி, அது போய் தொலையுது. திருப்பி திருப்பி நம்மளுடைய யூடியூப்
அவ்வளோ அவ்வளோ வந்து நம்மளால பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்ல?
பாதிக்கப்பட்டிருக்காங்க, நொந்து போயிருக்காங்க. ஆமாம் ஆமாம், கசகுது.
உண்மையை பேசுனா அவ்வளோ கசக்குது இல்ல?
திருப்பி திருப்பி ஹேக்கர்ஸ் வந்து யூடியூப் ப்ரூட்டஸை ஹேக் செய்து விட்டார்கள். சேனல் திருப்பி திருப்பி டெர்மினேட் ஆகிருக்குது. அதனால் நாங்களும் திருப்பி திருப்பி கலாட்டாவில் வந்து வீடியோ போடுகிற நிலைமை ஆகிவிட்டது. ஸோ அதனால்
என்னடா ஒரு மெயில் ஐடியும் ஒரு ஃபோன் இருந்தாடா போட்டுக்கிட்டே இருப்போம்.
திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கறது தான். நீங்களும் வந்து எங்களுக்கு வேணும்.
திருப்பி திருப்பி உங்க ஆதரவு எங்களுக்கு வேணும்.
திருப்பி திருப்பி
யூடியூப் ப்ரூட்டஸை கலாட்டாவை சப்ஸ்கிரைப் செய்து அது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு
திருப்பி திருப்பி நாங்களே கேட்டுக்கிறோம். ஓகே, இப்போ இன்னைக்கு வீடியோவில் என்ன அப்படின்னா திருப்பி திருப்பி ஒரு விஷயந்தான் இது.
இன்னைக்கு என்ன திருப்பி திருப்பி பேச போறோம்? என்னது?
இல்லை, ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், அந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில், அந்த கோவில் நுழைவு விஷயத்தை பொறுத்தவரை இதை கண்டிப்பாக எழுதி வச்சுங்க, சீமான் இதுக்கு கிரெடிட்டை திருடுவான் அப்படின்னு ரெஃபரன்ஸு கூட இப்போ சொல்ல முடியாமல் போச்சு.
ஆமா, ம்
யூடியூப் ட்ரெஸ்ல நீங்களும் Minor நானும் உட்காந்து
வந்துடும் வந்துடும். ஆமாம், அதான் நம்ம ஆட்கள் அதெல்லாம் மறந்துருக்க மாட்டாங்க.
நம்ம பேசியிருக்கிறீங்க.
ஒரு வாரத்துக்கு 10 நாள் இப்படி தானே பேசணும்.
ஆமாம், அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம், இதை எழுதி வச்சுங்க, என்னைக்கா இருந்தாலும் அந்த நாய் வரும் அப்படின்னு. அதே போல் அந்த இடத்தை வந்து நின்றிருக்கிறார்கள் பாஜகவினர்.
அப்படியா? ஓஹோ,
இதற்கு பின்னணியில் யார் யார் செயல்பட்டிருக்கிறார், திரௌபதி கோயிலுக்குள் நுழைந்தார்களா இல்லையா,
என்ன அவ்வளோ குருமூர்த்தி அவ்வளோதானே, இதில் என்ன பிரச்சனை உனக்கு
மேலதிக விவரம் என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோ.
தம்பி? அதான் மேல் பாதியில் கோயிலை திறந்தாச்சு, அந்த மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் உள்ளே போயிட்டாங்க.
ஓ, உள்ளே போயிட்டாங்க.
சில பேர் பேட்டி கொடுத்தாங்க, வாழ்நாளில் இப்போ தான் போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க.
ம் ம்
அதில் என்ன பிரச்சனை இப்போ? அதில் என்ன கிரெடிட் எடுக்கிறான் அவன்?
ஆமாம், இது நம்ம ஏற்கனவே வந்து இந்த விஷயத்தை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம். இந்த வழக்குடைய டீட்டெயில்ஸ் என்ன, இதில் எப்போ வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அந்த விவரங்கள் எல்லாத்தையும் அதில் வந்து நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் பேசியிருந்தோம். துரதிருஷ்டவசமாக அந்த வீடியோ இப்பொழுது நம்மளால் கோட் செய்ய முடியாத நிலைமைக்கு போயிருக்கிறது. நம்ம அன்னைக்கு சொன்னோம், அந்த கரிகஞ்சி பையன் கண்டிப்பாக இதை எடுத்துட்டு வந்து பாருங்க எங்கள் அண்ணன் சொன்னனால தான் இது நடந்தது அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு. ஆனால் அது என்னது?
அன்னைக்கே நான் ஒன்று சொன்னேன், இவனுங்க அரசியல் பேச நினைச்சிட்டு பேசுறானுங்க, ஆனால் பல்ல இழிச்சிருச்சு அப்படின்னு.
ம் ம் அப்போ வினையும் விளைவும் அப்படின்ற டைட்டிலில், அப்போ அதை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு விடுங்கப்பா அப்படின்ற டைட்டிலில் இந்த நாதாக்கா ஆன்லைன் கும்பல் ஒரு காடை பரப்பிக்கிட்டு இருக்கு. 29ஆம் தேதி மேல்பாதி கோயிலை திறக்கவில்லை என்றால் கோயில் நுழைவு போராட்டம் செய்வேன் அப்படின்னு சீமான் எச்சரிக்கை விட்டிருக்கிறார்.
ம்.
அப்படின்னா அதை தொடர்ந்து 31ஆம் தேதியே கோயிலை திறந்து விட்டார்கள்.
ஆஹா, சூப்பர். எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு எங்காலு.
அந்த வீடியோலே இது பேசின விஷயந்தான், இருந்தாலும் மக்கள் மறந்திருக்க கூடும் என்பதனால் நம்ம திருப்பியும் இதை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு, திருப்பி திருப்பி அதை நம்ம சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நம்மளை தள்ளிட்டாங்க.
என்னது? ம் ம் திருப்பி திருப்பி அதே சொல்றீங்க.
இந்த விவகாரம் என்பது முதல்ல அங்கே ஒடுக்கப்பட்ட ஒரு பிரிவினர் அந்த கோயிலுக்குள்ளே போக முற்படுறாங்க, அனுமதி இல்லை அப்படின்னு மறுக்கப்படுது.
அனுமதி இல்லை,
அதையொட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க.
மறுக்கப்படலை. நான் உள்ள போனாட்டு பரவாயில்லன்னு ஐயா ராமதாஸ் சொன்னாருன்னு பாமக பாலு வந்து சொல்றாரு.
அதுதான் அடுத்து எடுக்க வந்தேன். அன்னைக்கு நைட்டே ஐயான்ட்ட சொல்லிட்டாரு, யாரும் கவலைப்படாதீங்க, இதை
நம்ம பாரம்பரியம் தான் முக்கியம், நம்ம கௌரவம் தான் முக்கியம், நம்ம வந்து பழக்க வழக்கம் தான் முக்கியம், நீங்க பயப்படாதீங்க, யாரையும் நான் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லலை.
அந்த பாரம்பரியம் கௌரதி, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
பழக்க வழக்கம் இருக்கு, பழக்க வழக்கம் பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, அதுக்கு பின்னாடி சாதி இருக்குது.
அது அந்த பழக்க வழக்கத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு? பண்பாடுக்கு பின்னாடி என்ன இருக்குது? அதுக்கு பின்னாடி அது முதல்ல சொல்ல வேண்டியதானே.
இல்லை இல்லை, இவ்வளவு கடந்து தான் இருக்குது தம்பி, பின்னாடி தான் இருக்குது.
அவ்வளவுக்கு பின்னாடி அவ்வளோ லேயர்ஸ் இருக்கு. இப்படியாக பாமக பாலு பேசின வீடியோ அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்மளும் அது கொடுத்து.
நைட்டோட நைட்டா போயிட்டு பேசிட்டு வந்தாப்புல
ஆமாம். இப்போ அந்த மக்களை தவறாக வழிநடத்தி இருக்கிறார் பாமக பாலு மற்றும்.
பால்டு ஐயா ராமதாஸ் அவர்கள்.
ஆமாம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இதை குறித்து ஏதாவது சீமாண்டி இவ்வளோ நாட்களில் பேசியிருக்காரா?
ம்
ஏன்னா கோயில் நுழைவு, நீங்கள் வந்து கோயிலை திறக்கலைன்னா நான் வந்து நானே கோயில் நுழைவு போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு எச்சரிக்கிறாரு. இந்த எச்சரிக்கை வேண்டாம். ஏன்னா ஐயா எதிர்த்து நம்ம அரசியல் பண்ண வரல, ஐயாவை எதிர்க்கிறது நம்ம அரசியல் இல்லை.
ம் ஆமா, ஐயா எதுக்கிறது அரசியல் இல்லை, ஐயா அண்ணன் திருமாவளவன் எதுக்கிறது நம்ம அரசியல் இல்லை, அண்ணன் ஜான் பாண்டியன் எதுக்கிறது நம்ம அரசியல் இல்லை, ஐயா ஜி.கே.
ம் ம் அரசியல் இல்லை, அரசியல் இல்லை.
வாசன் எதுக்கிறது நம்ம அரசியல் இல்லை.
அப்ப எதுதான் அரசியல்? பெட்டி வாங்குறது மட்டும்தான் அரசியல்.
அவ்வளவுதான்.
குருமூர்த்தி காலில் விழுகிறது தான் நம்ம அரசியல்.
பொட்டிமணி
ஆமா, அது மட்டும்தான் நம்மளுடைய அரசியலா? என்ன புரியல.
அவ்வளவுதான்.
அப்ப நீ கோபமா கூட பேச வேண்டாம், நீ வந்து ஒரு ஒரு நட்பு முரண் உங்களுக்குள்ள. ஏன்னா அவங்களும் சாதி கட்சி, நீங்களும் சாதி கட்சி, ஒரு நட்பு முறை என்ன சார், இவங்க குடி கட்சி, அவங்க சாதி கட்சி, ஒரு நட்பு முறைனா நீங்க வந்து சொல்லலாம்ல, ஐயா ஐயா அந்த மக்களை எதுக்காக இது பண்றீங்க, அவங்களும் Tamil குடி நம்மளும் Tamil குடி, அவங்களும் Tamil குடி நம்மளும் Tamil குடி, அப்படி அப்ப கோயிலுக்குள்ள நீங்க இது பண்ணுங்க, எதுக்கு ஏன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய்கிட்டு அப்படின்னு இத்தனை நாள்ல என்ன கேட்டிருக்கானா?
சாதி கட்சியா? அவங்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே. அப்படி இல்லை,
2 வருஷமா அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த 2 வருஷத்துல ஏன் கேட்டிருக்கானா?
இல்லை,
ஏன் கேட்கல? ஏன் அப்ப இந்த எச்சரிக்கை ஸ்டேட்மெண்ட், பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களே உங்களை நான் எச்சரித்துக் கொள்கிறேன், இல்லை ஐயா உங்கள் டின்ட்டு போட்ட கிளாஸில் வந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன், இல்லை உங்களிடம் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு ஏன் சொல்லலை?
சொல்ல முடியாது.
ஏன் சொல்லலை? எது தடுக்குது? எது தடுக்குது?
தடுக்கிறதா?
எது தடுக்குது? அப்ப இந்த கேள்வி வருமா இல்லையா?
அவரோட ஐயாட்ட வளர்ந்தவர் அவரு.
அப்ப 2 வருஷமா
ஐயாட்ட ஒரு பாசம் இருக்கும்ல, அந்த பாசம் தான்.
இப்ப இந்த வழக்கினுடைய ஹிஸ்டரியை சுருக்கமா பார்த்துருவோம். 2024 மார்ச் 22ஆம் தேதியே வந்து கோயில் திறக்கப்பட்டு விட்டது. ஏன் அப்படின்னா இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே அங்க முதல்ல இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச உடனே சமாதான கூட்டங்கள் எனக்கு தெரிஞ்சு 3 கூட்டமோ 4 கூட்டமோ பக்கம் போச்சு. அப்போ அந்த மாவட்ட நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள்னு எல்லாமே அங்கே அசம்பிள் ஆகி 2 தரப்பு மக்களும் வந்து சமாதான கூட்டம் கிட்டத்தட்ட 3 கூட்டமோ 4 கூட்டமோ நடந்தது. சமாதானம் எட்டப்படவில்லை அப்படின்ற காரணத்தை ஒட்டி அந்த கோயில் பூட்டப்பட்டது மாவட்ட நிர்வாகத்தினால். ஏன்னா அதை தாண்டி வேற வழி கிடையாது. ஏன்னா ஒரு தரப்பு மக்கள் வந்து நாங்கள் இல்லை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதற்கு பின்னாடி பாமக தான் இருக்கிறதோ என்கிற சந்தேகம் மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா பாமக பாலு போய் ஐயா சொல்லிட்டாரு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும்னாலும் நம்ம இதை எடுத்துட்டு போவோம், ஸோ கலங்காம இருங்க. அங்க மக்கள் வந்து
சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன சொன்னான்னு திரும்பி வந்து சொன்னாப்லையா?
அதை சொல்ல மாட்டாங்க, அதை சொல்ல மாட்டாங்க.
இப்போ என்ன கேட்குறேன், கோயிலில் திரும்ப போகலான்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டுருச்சு, போலீஸ் அதிகாரிகள் வந்துட்டாங்க,
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ அந்த பாமக பாலு அவர்கள் அல்லது பாமக வந்து தவறாக அந்த மக்களை வழிநடத்துது. அதனால அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கோயிலை பூட்டிட்டாங்க. கோயில் பூட்டினதுக்கப்புறம் கோயிலில் எந்தவித பூஜைகளும் எதுவுமே நடத்தப்படாமல் இருக்குது.
கோயில் பூஜை நடந்துகிட்டு இருக்குது.
கோயில் பூட்டியே இருக்கு.
இல்லை,
இல்லை கோயில் பூட்டியே இருக்குன்னு வழக்கு போகுது. அந்த வழக்கு விசாரணையின் அடிப்படையில் தான் ஒரு கால பூஜை மட்டும், கோயில் திறக்கப்பட்டு ஒரு கால பூஜை மட்டும் நடத்தப்படலாம்,
பக்தர்கள் யாரும் அனுமதி கிடையாது, பூசாரி மட்டும் போய் பூஜை பண்ணிட்டு வரலாம்.
பூஜை பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறதா கோர்ட் உத்தரவு. அதன்படி மார்ச் 22, 2024 முதல் அங்கே வந்து ஒரு கால பூஜை நடத்தப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டுடைய இறுதி விசாரணை தீர்ப்பு என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே ஏற்கனவே மாவட்ட நிர்வாகத்தினால் போடப்பட்ட தடை நீக்கப்பட்டது. 145 தடை போட்டிருந்தாங்க. அந்த தடை நீக்கப்பட்டு அனைத்து சமுதாயத்தினரும் கோயிலுக்குள் செல்லலாம் அப்படிங்கிறதா இறுதி தீர்ப்பாக வந்தது. இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் ஒரு நீதிமன்ற உத்தரவு, அந்த நீதிமன்ற உத்தரவை யாராக இருந்தாலும் பின்பற்றி தான் ஆகணும். அதில் வந்து யூடியூப்ல சோனருங்கிறதுனால சத்யாவுக்கு ஒரு விலக்கு, யூடியூப்ல எம்ப்ளாயிங்கிறதுனால பாட்டுக்கு ஒரு விலக்குன்னு கிடையாது இல்லையா?
ம்
அப்போ அதை பின்பற்றி தான் ஆகணும். அதன்படி மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா, மீண்டும் சமாதான கூட்டத்தை கூட்டி மக்களிடம் இருதரப்பு மக்களிடமும் பேசி, இங்கே பாருங்க கோர்ட் உத்தரவு இப்படியாக இருக்கிறது, நம்ம கோயிலுக்குள்ளே வந்து கோயிலை திறந்தா ஆகணும், நீங்களும் பிரச்சனை பண்ணாதீங்க, யாரையும் வந்து தடை போடுவேன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற இந்த சமாதானம் எல்லாம் பேசப்பட்டு உடன்பாடு எட்டப்பட்டு அந்த மக்களும் இல்லை நாங்கள் யாரையும் தடை போட மாட்டோம், தடை செய்ய மாட்டோம், இருதரப்புமாரும் போய்க்கலாம் அப்படின்னு அவங்க வந்து கூட்டத்தில் முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் மாவட்ட நிர்வாகம் ஒரு டைம் கேட்குது. எதுக்காக அப்படின்னா 2 வருஷமா கோயில் வந்து பூட்டி கிடக்குது. ஏன்னா இவரு ஆமா உள்ள வந்து ஒருத்தர் மட்டும் போய் ஒரு கால பூஜை நடத்திட்டு திரும்பி வெளில வராரு.
ஒரு குப்பையும் கூலமா இருக்குது, கூட்டி தர்றோம்.
சுத்தி நிறைய புதர்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாங்க உள்ள சிசிடிவி இன்ஸ்டால் பண்ண போறோம். ஸோ இவ்வளவு பணிகள் இருக்கிற காரணத்தினால எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இந்த பணிகள்லாம் முடித்து விட்டு கோயிலை வந்து உங்க கையிலே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் டைம் கேட்குது.
ம்.
இந்த சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு பின்னாடி தான் 2 ஒரு நாள்ல சீமாண்டி தூக்கிட்டு வராரு. கோயிலை மட்டும் நீ திறக்கல, கோயிலில் போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு. இதுதான் இந்த வரலாறு. நான் என்ன கேட்குறேன், கோயில் இப்போ திறக்கப்பட்டதா? மக்கள் உள்ள போனாங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறமா பேட்டி கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தெரியலையா போலீஸ்.
மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டு நாங்கள் திரும்பி கோயிலுக்குள்ள அந்த மக்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு மக்களில் ஒரு பிரிவினர் திரும்பியும் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. பிரச்சனை பண்ணதை ஒட்டி ஆமாம் காவல்துறையினர் வந்து மிகவும் காட்டமாக, எப்பா இது வந்து நீதிமன்ற உத்தரவு, சமாதான கூட்டத்துக்கு வந்தீங்கல்ல, இப்படியெல்லாம் தொடர்ந்து தடை செய்கிற மூலமாக நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, ஏன் வந்து இப்படி சிந்திக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப காட்டமாக திட்டினாங்க.
அப்படியா?
இதுக்கு மீறி இது பண்ணீங்கன்னா நாங்கள் அப்புறம் ஏதாவது ரிமாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்
ரிமாண்டு பண்ணி விட்ருவோம், கோர்ட்டு கேஸு பார்த்துக்க, உள்ளே வச்சிட்றேன், நீ ஏன் போட்டு வந்துக்க.
அப்படிங்கிறது அது ஓப்பனாக அந்த வீடியோக்கள்லாம் வெளியே வந்தது. அதை நம்ம டிவிலேயே பார்த்துருப்போம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சீமான் இப்போ எங்கே போனார்?
ம்.
ஏன்னா கோயிலில் மட்டும் நுழைய விடலை அப்படின்னா நான் கோயில் நுழைய போராட்டம் நடத்துன்னு சொன்னால இப்போ வரணும்ல. ஏன்னா இப்போ அந்த மக்களை வந்து விடலை.
கோயிலில் விட இல்லை, கோயிலில் விடாத அந்த மக்கள்கிட்ட போய் பேசலாம்ல.
இப்போ அந்த
நம்ம எல்லாம் நம்ம மக்கள் தான், வாங்க எல்லாரும் உள்ளே போவோம்.
ஐயா நம்ம எல்லாம் ஒரே கோயில், நமக்குள்ள எதுக்கு இந்த பிரிவினை, வாங்க எல்லாரும் உள்ள போவோம் அப்படின்னு நீ கூட்டு போயிருக்கணும்ல.
ம் ம்.
கூட்டு போயிருந்தேன்னா சரி, அது வேண்டாம்.
சூப்பர்.
முன்னாடியே கேட்ட மாதிரி சமாதான கூட்டத்தில் இப்போ சமீபத்தில் கோயில் திறப்பதற்கு முன்னாடி போட்ட சமாதான கூட்டத்தில் நாங்கள் ஒத்துக்கிறோம், யாருக்கும் வந்து தடை விதிக்க மாட்டோம்னு சொன்ன மக்கள் எப்படி கோயில் திறந்ததுக்கு அப்புறம் இல்லை இல்லை அலோவ் பண்ண முடியாதுன்னு எப்படி சொல்ல வராங்க? அப்போ அந்த இடைப்பட்ட நாட்களில் அவர்களை வந்து தவறான வழி நடத்தியது யாரு?
ம்.
யார்? ஏற்கனவே பாமக பாலு தான் வந்து போய் ஐயா சொல்லிட்டாரு, ஐயா அவங்க கூடயே இருப்பாரு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவார்.
ஐயா
நான் என்ன கேட்குறேன், மருத்துவ மேற்படிப்புக்கு இடஒதுக்கீடு ரத்து யாருக்கு?
ஏ இப்போ
ஓபிசிக்கு ரத்துன்னு சொன்னப்ப ஐயா சுப்ரீம் கோர்ட் போனாரா?
ம்.
வக்ஃபு வாரிய மசோதா அதை எதிர்த்து பாமக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போ போச்சா?
அது அனாவசியம்.
சிஏஏக்கு எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டு போச்சா?
ஓட்டு போட்டதே நாங்கள் தான்.
நீட்டுக்கு எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கா? அப்போ மக்களினுடைய நலன் சார்ந்து நான் சொல்றது, இந்த தடை விதிக்கிற நாங்கள் வந்து ஒரு தரப்பு மக்களை விட மாட்டோம், ஒடுக்கப்பட்ட மக்களை விட மாட்டோம்னு வந்து நிற்கிறாங்கல்ல, அந்த தரப்பு மக்களை நோக்கி கேட்குறேன், உங்களுடைய நலன் சார்ந்து, உங்களுடைய வாழ்க்கை வளருவதற்கு சார்ந்து, உங்களோட வாழ்க்கை வந்து மேம்படுவது சார்ந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே உங்களுக்காக கோர்ட்டுக்கு போகாத, உங்களுக்காக துணை நிற்காத இந்த பாமகவும் பாமக பாலுவும் எதுக்காக போய் நிற்கிறாங்க பாருங்க. இன்னும் ஒரு மாதிரி சின்ன பிரச்சனையை ஒரு கம்யூனல் கிளாஸ் உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்கு உங்க கூட நிற்கிறதா அவங்க வந்து கிரியேட் பண்றாங்க.
இல்ல கோயில்ல வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்பு சொல்லிருச்சு, கோயிலுக்குள்ள போலான்னு சொல்லிருச்சு அப்படிங்கிறத வந்து சொன்னாரா பாமக பாலு?
அதை சொன்னாரா?
இல்ல நீங்க இல்லைங்க, கோர்ட்டு உத்தரவு வந்துருச்சுங்க, நம்ம மக்கள் யாரும் தடுக்க முடியாதுங்க, சட்டம் அனுமதிக்கல, அதை எல்லாரையும் உள்ள விடுங்க அப்படின்னு நைட்டோட நைட்டா வந்து ஒரு கூட்டத்தை போட்டு சொன்னாப்லையா?
நைட் அத்தனை பேத்தி உட்கார வச்சு சொன்னாப்லையா?
அதானே சொல்லணும்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி கூட்டி வேற ஏதாவது சொன்னாராங்கிறது இருக்குல்ல. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து இதை பேசின நபர் தான்.
ம்
அப்போ இதே மாதிரி சமாதான கூட்டத்தில் அந்த மக்கள் வந்து ஒத்துக்கிறாங்க, நாங்கள் யாரும் தடை பண்ணலங்க. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க உழைக்கிற மக்கள், அவங்களுக்கு வந்து அன்றாட வேலை இருக்கும். சும்மா வந்து பாஜகக்கார மாதிரி கோயிலையே பிடிச்சிட்டு கோயில் பிரச்சனை எங்கள் மதம் வழி அப்படின்லாம் எந்த மக்களும் பேசிட்டு இருக்க போகிறது இல்லை. அதனால அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சமாதான கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இடைப்பட்ட நாட்களில், கோயில் திறக்கிற அந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ள என்ன நடந்தது, யாரு போய் அந்த மக்களை தவறாக வழி நடத்திக்கிட்டு இருக்கா, இதுதான் பெரிய கேள்வி. சீமானை நோக்கி என்ன கேள்வினா, இன்னைக்கு அந்த மக்கள் வந்து உள்ள விடமாட்டோம்னு பிரச்சனை பண்றாங்க. அந்த மக்களிடையே நீ போய் பேசினியா?
ம்
நான் அதுக்கப்புறம் அறிக்கையே காணோம்.
ம்
29ஆம் தேதி அறிக்கை போட்டல, இப்போ அந்த கோயில் திறந்து 2-3 நாள் ஆகும் புதுல பிரச்சனையாகி மீண்டும் மூடிட்டாங்க கோயிலை. இப்போ நீ சொல்லணும்ல, மக்களே நீங்க இப்படி செய்யறது தவறு ஐயா, பாமக
இல்லை, நான் இன்னொன்று கேட்குறேன், மேல் பாதியில் நாம் தமிழர் கட்சி இல்லையா? அப்போ மேல் பாதியில் நாம் தமிழர் கட்சி இருந்ததுன்னா இந்த ரெண்டு மக்களுக்கும் சமரசம் பேசி அல்லது ரெண்டு பேரையும் வந்து ஒன்றாக்கி கோயிலுக்குள்ள இந்த மக்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது.
இல்லையா? ம்
அதாவது யாரும் உள்ள விடலையோ அவங்கள்ட்ட போய் அவங்களும் நம்ம குடிதானே உள்ள வரட்டும்னு கன்வின்ஸ் பண்றதுக்கு அங்க நாம் தமிழர் இருக்காங்களா இல்லையா?
ம் இல்லையா?
அந்த மாவட்டத்துல நாம் தமிழர் இருக்கா இல்லையா?
அதே போல இங்க பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட போயிட்டு நாங்க உங்களோட நிக்கிறோம் அப்படின்னு நாங்க உங்களோட நிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு நாம் Tamil உறுப்பினர்கள் போனாங்களா போகலையா?
ஏன் கேட்கறேன்னா,
நான் ஏன் இதை கேட்கறேன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்கள்ட்ட இந்த விவகாரம் போகுது.
ம் அதேதான்.
போறப்ப அவர் என்ன சொல்றாரு, ஐயா இப்படி தடை செய்வது இப்படி தடுப்பது சட்ட விரோதம், அரசு உங்க கூட இருக்கும், நாங்க உங்க கூட நிக்கிறோம், கண்டிப்பா கோயிலை வந்து உள்ள அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்னதுக்கு பின்னாடி தான் பாமக பாலு எல்லாம் அங்கே போய் எதிர்த்தரப்பு மக்கள்கிட்ட பேசுறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், சீமான் தொடர்ந்து கோயிலுக்குள்ள ஒரு மக்களை உள்ள விடாம தடுப்பது சட்டவிரோதம், நாங்கள் உங்களோடு துணை நிற்கிறோம்னு சொல்கிற அமைச்சர் பொன்முடி அவர்களையோ அவர் சார்ந்திருக்க திமுகவையோ கிளி கிளின்னு கிழிக்கிறல்ல. இப்ப இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு மக்களை தவறா வழி நடத்துறாங்கல்ல, மக்களை குறை சொல்ல முடியாது. ஆனா மக்கள்கிட்ட இவங்க போய் என்ன நெரேட்டிவ் பேசுனாங்க பாமகக்காரங்கன்னு தெரியாது. வழி நடத்துற அந்த பாமகவை நோக்கி நீ ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிற?
ம்
அவங்கள நீ கிளி கிளின்னு கிழிச்சிருக்கியா? என்ன ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலைல ப்ரெஸ் மீட்டு,
ஐயாவை எதிர்ப்பது நம்ம நோக்கம் இல்லை. ஐயாவை எதிர்க்கிறது நான் கட்சி ஆரம்பிக்கல.
இன்னைக்கு காலைல ப்ரெஸ் மீட் கூட இதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை, ஒரு வார்த்தை ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசல. ஏன் பேசல? இப்போ இதில் மாவட்ட நிர்வாகம் முழுக்க முழுக்க சமாதான கூட்டம் நடத்துது. சமாதான கூட்டம் நடந்ததுக்கப்புறம் சட்ட ரீதியாக எப்படி அணுகணுமோ அப்படி அணுகுறாங்க. உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து ஃபாலோ பண்ணி அந்த ப்ரொசீஜரை இது பண்ணுறாங்க. இப்படி அரசு எல்லா வேலையும் கரெக்டாக பார்த்துருக்குது. ஆனாலும் அங்கே வந்து ஒரு தரப்பு மக்களை தவறாக வழி நடத்துவது யார்? அவர்களை நோக்கி சீமான், இந்த குடிதேசியம் பேசுகிற சீமானுடைய நிலைப்பாடு என்ன? நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பனையூர் பண்ணையார் மாதிரி அறிக்கை மட்டும் விடுறிய, என்ன கதை அது?
களத்துக்கு வரணுமா இல்லையா? நீ தான் எங்க இவன் ஒரு
அவ்வளோதான் தம்பி. White collar job, white collar அரசியல், ஒயிட் காலர் Politics
அரசியல் இல்லை. இவனோட வேலை என்னவா இருக்குன்னா, இந்த கிரெடிட் ஸ்டீல் பண்ற வேலை இருக்குல்ல, எங்கேயாவது அதுதான் தமிழில் வந்து சொன்னோம்னா கொஞ்சம் அது வேண்டாம்.
அப்படின்னா கிரெடிட்டு
இன்னொருத்தன் இது அடையாள அரசியல்லாம் கிடையாது.
அடையாள அரசியல் அப்படி சொல்லாமா? அது கூட வேறயா?
ஒருத்தன் கஷ்டப்பட்டு வீட்டில் உட்காந்து ரெக்கார்டெலாம் கஷ்டப்பட்டு கை வலிக்க விடிய விடிய உறைஞ்சு எழுதி அழகாக அட்டை போட்டு லேபிள் ஒட்டி பேர் மட்டும் காலையில் எழுதிக்கலாம் அப்படின்னு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வந்தால் எடுத்து சைமன் அப்படின்னு எழுதி சப்மிட் பண்ணுற கதை இது.
ஓஹோ
எங்கேயாவது வந்து ஒரு மக்களை திரட்டி மக்களை வந்து அமைப்பாக்கி அவங்கள்ட்ட மக்களுடைய பிரச்சனைகள்லாம் எடுத்து கூறி ஒரு போராட்டத்தை நடத்துனாங்கன்னா அங்கே அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இத்தனை நிமிஷம் வந்து பேசுங்க, இல்லை வந்து ஆதரவு தெரிவிக்கிறவங்கள ஐயா அப்படியே ஒரு ரெண்டு வார்த்தை மக்கள்கிட்ட பேசுனீங்கன்னா அவங்களும் புஷ்டிக்காக இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல புகுந்து என்னமோ நாம் தமிழர் கட்சியே இந்த போராட்டத்தை வந்து திரட்டின மாதிரி.
தம்பி, அதாவது ரேடிசன் ப்ளூ உள்ள ஹோட்டல் ஊருக்கு தான் போகிறது. அதை தாண்டி நேராக stage, stage to Radisson, Radisson to stage, அவ்வளோதான்.
Radisson to stage அவ்வளோதான்.
ஒருத்தன் வீட்டுக்கும் போகிறது கிடையாது, ஒரு கல்யாண காட்சிக்கு போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்
தம்பி, எவன் எப்படி எப்படி அரசியல் பண்ணுறானோ அவன் அவனுக்கு அந்தந்த மக்கள் அப்படி ஆதரவு கொடுப்பாங்க.
ம்
நீ மக்களை போய் பார்த்தீங்கன்னா மக்கள் திரும்ப உனக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்
நீ மக்களை பார்க்கலன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான்.
அதனால தான் 15 வருஷமா.
சிம்பிள் லாஜிக்கு நக்கிட்டு இருக்கிற
சரி, இப்போ நம்ம கேட்குற கேள்வி ரொம்ப சிம்பிள். நீ ஏன் பனையூர் பண்ணையார் மாதிரி இப்போ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க? அறிக்கை மட்டும் விடுவது நோக்கம் என்ன? சரி, இவ்வளவு தூரம் அறிக்கை விட்டிய, இன்னைக்கு ஏன் ஒரு அறிக்கை வரல?
தம்பி
குறைஞ்சபட்சம் நீ களத்துக்கு வரலங்கிறது வேற, குறைஞ்சபட்சம் அறிக்கை கூட ஏன் வர மாட்டேங்குது? ஏன் வந்து களத்துக்கு வந்து அந்த மக்கள் கூட நிற்கல? இப்போ இதுல இருந்து தெளிவாக புரிஞ்சுங்க, இவன் பேசுறது Tamil தேசியம் கிடையாது, குடி தேசியம். இவன் பர்சனலாக பொட்டன்ஷியல் சம்பாதிச்சுக்கிறவ மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கானே தவிர.
இல்லை, அதையும் தாண்டி இவங்க பண்ணுறது முழுக்க அடையாள அரசியல், ஒயிட் காலர் ஜாபு.
ம் ம்
மக்களுக்காக நிற்க போகிறது கிடையாது, மக்களுக்காக பேச போகிறது கிடையாது. இவனை எவ்வளோ எவ்வளோ சுருட்ட முடியுமோ அவ்வளோ சுருட்டிக்கிட்டு போகிறது தான் நிற்கிறாங்களே ஒழிய, யாரு எல்லாருமே தான்.
ம் அப்புறம் என்னப்பா 234 பாடை ஆர்டர் போட்டு 234 பாட்டில் பால் டாயில் ஆர்டர் பண்ணிடலாமா?